அடுத்த சுனில் செத்ரியார் அப்படின்ற ஒரு மோட்டோவோட தான் இந்தியன் சூப்பர் லீகோட சீசன் 11 பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. அண்ட் chennaiyin fc பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓப்பனிங் ஃபிக்சரை பார்த்தீங்கன்னா ஒடிசா எஃப்சிக்கு எதிராக ஆடுறாங்க நாளைக்கு. அண்ட் chennaiyin fc squad எப்படி இருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். So let's get started. Chennaiyin FC இந்த சீசன் ஆஃப் ISL கண்டிப்பா ஜெயிச்சாகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட பாத்தீங்கன்னா நல்ல ஃபாரின் சைனிங்ஸை பாத்தீங்கன்னா பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். எல்சினோவா இருக்கட்டும், இல்லைன்னா லூகாஸா இருக்கட்டும், ஒரு நல்ல மிட்ஃபீல்டர் மாதிரி எங்களுக்கு தெரியுறாங்க. அண்ட் ஸ்ட்ரைக்கர் பொசிஷன்ல பாத்தீங்கன்னா டீமாவா இருக்கட்டும், இல்ல வில்லியம் ஜார்டனா இருக்கட்டும், காலங்காலமா ISLல பாத்தீங்கன்னா ப்ரூவன் கமாடிடேட்டா பாத்தீங்கன்னா இருந்திருக்காங்க. சோ கேரண்டியா பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து கோல்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் இந்தியன் சைனிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முகமது நவாஸ் ஒரு நல்ல கோல் கீப்பர், அவரை பாத்தீங்கன்னா சைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் கியான் நசாரி மோகன் பகானுக்காக ஈஸ்ட் பெங்காலோட ஒரு நடந்த ஒரு போட்டியில ஒரு ஹேட்ரிக் அடிச்சிருப்பாரு. அவரை பாத்தீங்கன்னா இந்த தடவை chennaiyin fc sign பண்ணியிருக்காங்க. அண்ட் குர்கிரத் சிங் ஒரு நல்ல ப்ராஸ்பெக்ட், மும்பை சிட்டி எஃப்சில ஒரு நல்ல கலக்கினாரு. அவரவும் பாத்தீங்கன்னா இப்ப chennaiyin fc பாத்தீங்கன்னா சைன் பண்ணியிருக்காங்க. தமிழக வீரரான விக்னேஷ் தட்சிணாமூர்த்தியும் பாத்தீங்கன்னா சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ chennaiyin FCயோட ஸ்குவாட் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும் வித் ஃபாரின் சைனிங். பட் ரீசெண்டா ஒரு டிராஃபில ஆடிந்தோம். அந்த பர்டிகுலர் டிராஃபில பாத்தீங்கன்னா கொஞ்சம் சொதப்பலான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தணும். அந்த பர்டிகுலர் டோர்னமெண்ட்டை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிட்ஃபீல்ட் பார்த்தீங்கன்னா நல்லா ஆப்ரேட் ஆகுது. டிஃபென்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. பட் அந்த கேப்ஸை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபில் பண்ணலாம் வித் ரயன் எட்வர்ட்ஸ் இந்த டீம். பட் ஃபார்வர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளினிக்கலாக இருக்க மாட்டேன்றாங்களோ அப்படின்ற தோணல் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கு. Because அவங்களுக்கு சான்சஸ் கிடைக்குது, பட் அதை கோலா கன்வெர்ட் பண்ணல அப்படின்றது கண்டிப்பா சொல்லி ஆகணும். Chennaiyin FCயோட ஸ்டார்டிங் 11 எப்படி அமையும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். முகமது நவாஸ் தான் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கோல் கீப்பரா இருப்பார் அப்படின்றது எங்களோட கருத்து. அவருக்கு பேக்கப்பா பாத்தீங்கன்னா சமித் மிட்ரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் டிஃபென்சிவ் பொசிஷன்ல பாத்தீங்கன்னா லெஃப்ட் பேக்கை பொறுத்த வரைக்கும் மந்தார தேசாய் ஆடுவாரு. அவருக்கு பேக்கப்பா விக்னேஷ் தட்சிணாமூர்த்தி பாத்தீங்கன்னா இருக்காரு. சென்டர் பேக் பொசிஷன்ல பாத்தீங்கன்னா ரயன் எட்வர்ட்ஸ் அண்ட் because தான் ஆடுவாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் ரைட் பேக்ல பாத்தீங்கன்னா போன சீசன் கலக்கின அங்கித் முகர்ஜி பாத்தீங்கன்னா ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. டிஃபென்சிவ் மிட்ஃபீல்டர் அப்படின்ற ஒரு கேட்டகரியில கண்டிப்பா ஜித்தேஸ்வர் சிங் ஆடுவார் அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் நாம்தே பத்தி சொல்லி ஆகணும். ஒரு நல்ல மிட்ஃபீல்டர் மாதிரி எங்களுக்கு தெரியுறாரு. ஸோ நாம்தே பாத்தீங்கன்னா மிட்ஃபீல்ட் பொசிஷன்ல ஆடுவாரு. அண்ட் லெஃப்ட் விங்ல பாத்தீங்கன்னா மேபி வின்சி பரோட்டோ கூட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்டர்ல பாத்தீங்கன்னா லூகாஸ் ஆடுவார் அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் ரைட்ல பாத்தீங்கன்னா கார்னர் ஷீல்ஸ் ஆடுவார் அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் மேபி கியான் நசரியை கூட பாத்தீங்கன்னா விங்ஸ்ல ஆப்ரேட் பண்ணலாம். ஸோ வின்சி பரோட்டோவுக்கு பதிலாக கியான் நசரியும் பாத்தீங்கன்னா டீம்ல கொண்டு வரலாம். அண்ட் ஸ்ட்ரைக்கிங் பொசிஷன்ல பாத்தீங்கன்னா ரெண்டு நல்ல கேண்டிடேட் இருக்காங்க.
சீமா மற்றும் வில்லியம் ஜார்டன். எங்களுக்கு தெரிஞ்ச ஃபர்ஸ்ட் லீக் ஓவன் கோயல் சீமாவை தான் ட்ரை பண்ணுவார் அப்படின்றது எங்களோட கருத்து. எங்களோட ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, chennaiyin fc இந்த பர்டிகுலர் சீசன் டாப் 4ல முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? chennaiyin fc எந்த பொசிஷன்ல ஃபினிஷ் பண்ணுவாங்க அவங்களோட ISL season 11 அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.